வணக்க நண்பர்களே. இந்திரன் மனைவி இந்திராணி இவள் ஆசையாக ஒரு கிளி வளர்த்தாள். ஒரு நாள் அந்த கிளி நோய்வாய்ப்பட்டது. உடனே இதை இந்திரனிடம் சென்று, கிளி இறக்கும் நிலையில் உள்ளது, இதை எப்படியாவது காப்பாற்றுங்கள், கிளி இறந்தால் நானும் சேர்ந்து இறந்து விடுவேன் என்றாள். உடனே இந்திரன் உயிர்களை படைக்கும் சிவனிடம் சென்று இதை பற்றி கூறினார். அதற்கு சிவன், உயிர்களை படைப்பது நான் தான், ஆனால் அதை காப்பது விஷ்ணுவின் தொழில், எனவே அவரிடம் சென்று முறையிடலாம், வா நானும் உன்னுடன் வருகின்றேன் என்று சென்றனர். பின்னர் விஷ்ணுவிடம் நடந்ததை கூறினர். அதற்கு விஷ்ணு, உயிர்களை எடுப்பது பிரம்மனின் தொழில், எனவே அவரிடம் சென்று முறையிடலாம், வாருங்கள் நானும் உங்களுடன் வருகின்றேன் என்று மூவரும் சென்றனர். பின்னர் பிரம்மனிடம் நடந்ததை கூறினர். அதற்கு பிரம்மன், உயிர்களை எடுக்கும் தொழிலை யம தர்மனிடம் கொடுத்து விட்டேன், வாருங்கள் நானும் வந்து யமனிடம் முறையிடுகின்றேன் என்றார். நடந்ததை யமனிடம் கூறினர். எல்லா உயிர்களிலும் ஆயுளையும் ஒரு ஓலையில் எழுதி அதை ஒரு அறையில் கட்டிவிடுவேன். அது என்றைக்கு அறுந்து விழுகிறதோ அன்று இறந்து விடும். எனவே கிளியின் ஓலையை எடுத்து மாற்றி எழுதலாம் வாருங்கள் என்று அந்த அறைக்கு அழைத்து சென்றார். உள்ளே நுழைந்ததும் ஒரு ஓலை அறுந்து விழுந்தது. அது அந்த கிளியின் ஓலைதான். அதை எடுத்து படித்தனர். அதில் இந்திரன், சிவன், பிரம்மன், விஷ்ணு, யமன் இவர்கள் ஐவரும் ஒன்றாக இந்த அறைக்குள் வரும்போது கிளி இறந்துவிடும் என்று எழுதியிருந்தது. எனவே படைத்தவன் நினைத்தால் கூட ஆயுளை மாற்ற முடியாது. வாழும் காலவரை சந்தோஷமாக வாழ்வோம். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.